ஊட்டியா?
இல்லை இல்லை, அவர் பாவம் மாமா வளர்த்துக்கு இருக்காரு. நம்ம மாட்டுக்கு ஏதாவது சொன்னாலும் இருந்தா ஏன் அதெல்லாம் மொத்தமாக இருக்குதுண்ணே.
ம்
அப்படி இதில் டக்குன்னு போடக்கூடாதுண்ணே. ஏதோ ஒன்று நேர்த்திக்கிச்சுங்க, மருமக கஷ்டப்பட்டு செஞ்சு வளர்த்துக்கிருக்காரு, நீ போட்டேன்னு.
ம் ம்
அப்போ அவராக சொன்னார் கடைசியில், இந்த தீபாவளி எப்போ சொல்கிறேன்டா போடுறேன்டாரு.
ம்
வேண்டாம், விற்கிறது கம்மியாக கேட்குறாங்க நம்ம ஆடு.
ம்
அப்படி வேளம்பரம் மட்டும் நிறையா வந்து கேட்பாங்கண்ணே.
ம்
அவர் ஃபோன் நம்பர் போட்டுவிட்டு ஆடை போட்டு விட்டோம்னா நிறையா அந்த நேரம் வருவாங்க. இப்போ இந்த மொக்கைக்கெல்லாம் போட்டோம்ல, அவன் கத்துறான்ல, அத்தையே அப்போ நீ போட்டுவிட்டு போயிட்டு டெய்லி யாராச்சும் நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்
இது உலகமே போயிடும்ண்ணே. இந்த நம்ம தமிழ்நாடை விட்டு ஆந்திரா விட்டு அப்படி தான் போயிடுமாப்பா. அம்மாசை பார்த்து அடிச்சிடுவாங்க. இப்படி பண்ண நல்லா இருக்குது. இப்போ எப்படி மடக்கலாம், எப்படி மடக்கலாம் நான் கேட்குறேன். இப்போ அங்கே வரைக்கும் போயிடுச்சு, ஓடித்தே மடக்கணுமா?
அங்கே போனால் ஆயி நான் இங்கே ஓடி வந்துருக்கணும் அம்மாட்ட.
ஆ, அப்படித்தான் மடக்கணும்.
இங்கேருந்து போச்சு போனால் இந்த பச்சி அங்கே வச்சு போனேன், இதுலேருந்து அங்கேருந்து இங்கே வச்சுக்காரனு ஏதாச்சும் செய்யணும்.
ம்,
நான் பின்ன ஆயிண்டா வந்து நல்லா வந்து
இந்த வருதுல்ல, நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ அப்படி வர வச்சு வச்சுக்கணும்ண்ணே.
ஆள் வந்து வந்துட்டு வரும் அந்த பக்கம் ஓடியாந்தா.
பசப்பு இருக்கணும் எங்கிட்ட. என்னண்ணே இப்போ பசப்பு இங்கிட்ட இருந்து ஓடி வந்துடுறேன்.
ஆ ம் காலை போட்டால் பிடிச்சி போகிற வாட்ஸ்அப் ஆட்டா வேணும்.
மாமனா செய்யக்கூடிய ஊர் விளம்பரத்துக்கும் காசுண்ணே.
ம்
இப்போ விளம்பரத்துக்கு போகிறோம்ல, இதில் எத்தனை காசுப்பா.
ம்
இப்போ இப்போ என்னைய பேர் எத்தனை பேர் எடுத்து எடுத்து போட்டு ஓடுன்றாங்கள.
ம்
நம்ம ரொம்ப தேவையில்லாத விளம்பரத்துக்கு போகக்கூடாது. இது விவசாயம் ஆடுலாம் வந்து ஒரு ஒரு சொத்து மாரி. டவுனுக்குள்ளே பார்ப்பாங்க, இதெல்லாம் கிராமத்தில் வளர்க்குறாங்களா அப்படின்ட்டு.
ம் அதை பார்த்து
அதெல்லாம் வரும், அப்போ பார்த்துக்கே இருப்பாங்க.
ம்
எல்லாம் இப்போ போட்டோன்னே செல்லுக்கு போயிடும். எல்லா செல்லுக்கும் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் மாதிரி போயிடும். ம், வருது வரும். இப்போ
டைம் ஆச்சுல்ல, நான் போகணும் விட்டு போகிறேன்.
இப்போ இப்போ நீ பத்தாமே கடைக்கு போமா? அப்படிலாம் போகாதா?
போவேன், விட்டா ஓடி போவேன்.
ஒரே ஒரு கடையில் இருந்தால் போயிடுறேன்.
வெள்ளாமைல போகும்ல, வெள்ளாமை இருக்குல்ல, ஓடி போய் திரும்புவேன்.
ஆ,
ஒரு நாளைக்கு போயிடுச்சுடா.
இப்போ இது கூட வர்றதுக்கு இது நல்லா இருக்குமா? செம்மறி ஆடு ஆடு விளாட நல்லா இருக்குமா?
இல்லை நல்லா அது வெள்ளாடு கூட வரும், இதுவும் கூட வரும்.
ஆ.
வந்தால் இதுவும் வரும்டால.
ம்.
அது கொள்ள வேலை இருக்குது, இதுக்கு வேலை இல்லை முடிஞ்சேன்.
ஆ
ஏ ஏன்னு அடிக்க அது பெருசாக அந்த வரைக்கும் கொலை வெட்டி வைக்கணும் அதுக்கு.
ஆ ஆ அதுக்கு பக்குவம் பார்க்கணும்.
ஆமாம், இது இந்த பிறந்தடிக்க ஆடு கூட பேசி விடலாம் போண்டு.
இது என்ன கல் ஊட்டிருக்காங்களா?
ம் இல்லை அளந்து ஊற்றி வேண்டாமே.
இல்லை அவங்க ரோட்டுக்காரன் விட்டுருக்காங்களா? இவங்க ஊட்டிருக்காங்க. இது யாரோட?
ஆமாம், அஞ்சு நாள்
ஆ ஆ
முத்துராசு மூணு பேர்த்துக்கும் அதை இப்படி வச்சுருந்தாங்க.
ஆ
என்ன இப்போ இப்படி போயிருந்தாங்க கிளம்புறது
கிளம்ப இருக்குண்டா அப்புறம் ரோடுக்கு வராதுல்ல?
ஓட்டுங்களே வராது. அந்த கூட ஒரு நடுவில் அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் அந்த பக்கம் ஒரு கல், அந்த அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அதுக்கு வடக்க ஒரு ஆளுக்கு, அது நடு அது வேப்பமரத்தில் ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு. ரோட்டோட நடக்கு ஒரு ஆளுக்கு சேர்த்து வச்சுருக்கு.
இப்போ இந்த வாக்கில் வந்துருக்காங்கன்ற.
ஆ கிழமை அந்த காட்சி பண்ணிக்குவாங்க.
ஏப்பா எதவாச்சும் ஒரு தகவல் இடையில சொல்லி விட்றதே.
இல்லை பெருங்கோயிலுக்கு மேற்கு அது கட்டுறாங்க கட்டுறாங்களே, எதுக்கு கட்டுறாங்க கட்டுறாங்க?
பா கட்டுறாங்களா பாத்ரூமு?
ம் பார்த்து கோயிலுக்கா
ஆமாம். ஏன் டேருண்ணே வெளியே
போட்டு போட்டு ஏ போவோம் நம்ம நாடு போய் அங்கே போய்.
எங்கிட்டு போக போகிற? தோட்ட.